ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே பதினான்காவது அதிகாரம், பதினான்காவது அதிகாரத்திலே பதிமூன்று, நான் வானத்திற்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரத்திற்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்திலே சொன்னாயே. கவனிங்க, இங்கே இந்த கொடுக்கப்பட்ட தூதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சிங்காசனத்தை இந்த தூதன் இழந்ததற்கு நம்பர் டூ, இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, இவருக்கு ஏற்கனவே எல்லா தூதர்களை விட அதிகமான மதிப்பு, அதிகமான ஆசீர்வாதத்தை தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. ஆனா இவர் இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு இது போதாது, நான் எது வரைக்கும் ஏறுவேன், நான் உன்னதமானவருக்கு ஒப்பாவேன், நான் வானத்திற்கு ஏறுவேன், நான் ஆண்டவருக்கு அது வரைக்கும் நான் போவேன், இருக்கிறதுலே அதுதான் பெரிய இடம், அந்த இடத்துக்கு நான் போவேன். எல்லா தூதர்களை விட முதன்மையான இடத்துல தானே நீங்க இருக்கிற, எல்லாமே உனக்குடையதான், அவர்கள் கீழே தான் இருக்கிறாங்க. இல்ல இல்ல, நான் அதுக்கும் எனக்கு வேணும் அப்படின்னா, தேவன் ஒரு சிங்காசனத்தை உங்களுக்கு கொடுக்கும் போது நீங்க மட்டும் வாழுகிற எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்குமானால் அந்த சிங்காசனம், அந்த பொறுப்பு உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியை கொண்டு வராது. உங்களுடைய கம்பெனியிலே இருக்கலாம், நீங்கள் வேலை செய்கிற இடங்களிலே இருக்கலாம், உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்படும் போது, திருச்சபையிலே இருக்கலாம், பொறுப்பு கொடுக்கப்படும் போது ஆண்டவருடைய பிள்ளைகள் நான் மாத்திரம் அல்ல, நான் மாத்திரம் அல்ல, எனக்கு மட்டுமல்ல, இந்த பொறுப்பை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார், இந்த சிங்காசனத்தை எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார், இதுல இருந்து நான் வாழணும், என்ன ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும், அதே நேரத்துல நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுல இருக்கும்போது நிறைய பேரை உருவாக்கணும், நிறைய பேருக்கு உதவி செய்யணும், அவர்களும் வாழணும். சிலரு பொறுப்புன்னு ஒன்று கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், கையில இந்த சிங்காசனம் கொடுக்கப்பட்ட உடனே, அதான் இப்போ கூட வந்து நிறைய கவர்மெண்ட்ல கூட ஓடிட்டே இருக்கு பாருங்களேன், அந்த பொறுப்புகள் வந்த உடனே வேற எதை குறிச்சும் கவலை இல்லை, யாருடைய உயிரை குறிச்சும் கவலை இல்லை, யாருடைய வாழ்க்கையை குறிச்சும் கவலை இல்லை. எனக்கு கையில சிங்காசனம் கொடுக்கப்பட்டுருச்சு, நான் வந்து எல்லாத்தையும் சம்பாதிக்கணும், எனக்கு எல்லாம் வேணும், எனக்கு பத்தாது, அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், யாரை வேணாலும் அழிப்பேன், யாரை வேணாலும் எதிர்த்து பேசுவேன். ஒரு ஆண்டவருடைய பிள்ளைக்கு அது ஒரு காலம் என்ன இல்லைன்னா அழகு இல்லவே இல்லை.
உங்க சிங்காசனம் உறுதிப்பட வேண்டுமே ஆனால் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சிங்காசனம் கொடுக்கப்பட்டது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் சுற்றி இருக்கிறவர்களுக்கும். யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது, யோசேப்புக்கு சிங்காசனம் கொடுக்கப்படுகிறது. அந்த சிங்காசனம் கொடுக்கப்படும் போது அவனுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்காங்க. அப்போ அவங்க ஏற்கனவே இவனுக்கு விரோதியானவர்கள். ஆனா வேதம் சொல்லுது, அவன் எல்லாரையுமே கூப்பிட்டு என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்க ஒன்னும் பயப்பட வேண்டாம், நான் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் நன்றாக பார்த்து கொள்ளுவேன். இந்த சிங்காசனம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் எனக்காக மட்டுமல்ல, ஜீவரட்சணை செய்யும்படியாக கர்த்தர் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். முன்னே அனுப்பினார். பதவி ஆசீர்வாதம் வந்த உடனே இல்ல இல்ல நமக்கு மட்டும் கிடையாது. சில நான் சொல்லுகிறதை ஒன்று கவனித்துக் கொள்ளுங்கள். நமக்கு நமக்கு வந்து ஆசீர்வாதங்கள் வர வர அந்த ஆசீர்வாதங்கள் பெருக வேண்டும் என்று சொன்னால், நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போல இருக்கணும். நீங்க நீங்க ஒரு ஒரு ரூபா உங்களுக்கு வருமானம் வரும்போது அதுல பத்து காசு நீங்க வந்து ஏழைகளுக்கு கொடுத்தீங்கல்ல. இப்ப ஆயிரம் ரூபாய் வருமானம் வரும்போது அதுல ஒரு நூறு ரூபாய் என்னன்னா ஒரு ஒரு ஏழை, அதுவும் வந்து அதான் நீங்கள் ஒருவருக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போது செய்யத்தக்கவர்களுக்கு நீங்க வந்து உங்க நீங்க கொடுக்கிற ஆட்கள், நீங்கள் செய்கிற ஆட்கள் கரெக்டா இருக்கட்டும். ஆனா அதே நேரத்துல எப்பவுமே பதவியும் பொறுப்புகளும் சிங்காசனங்களும் உங்களுக்கு கொடுக்கப்படும் போது நீங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது எதுல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னா, அப்படியே என்னுடைய வாழ்க்கை பரவி போகிற ஆறை போல. நமக்கு தேவை நம்ம வளரணும், நம்ம உயரணும். ஆனா என் சிங்காசனம் ஒருத்தனை காப்பாற்றணுமே தவிர ஒருத்தரை ஒரு நாளும் என்ன பண்ணிடக்கூடாது, அழிச்சிடக்கூடாது. ஒரு இடத்துல வேலை செய்றீங்க, நீங்க அங்க மேனேஜிங் போஸ்டிங் உங்களுக்கு கிடைச்சிருச்சு, அங்க ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த மனுஷன் சாதாரணமான மனுஷன், கஷ்டப்படுற மனுஷன், அந்த மனுஷனுக்கு மேனேஜிங்ல ஒரு பிரச்சனை வருது, அவனை தூக்கணும்னு நினைச்சா நீங்களும் சேர்ந்து நினைச்சா அவனை தூக்கிடலாம். ஆனா ஆண்டவர் உங்களுக்கு சிங்காசனத்தை கொடுக்கும்போது அவன் மேல கொஞ்சம் பரிதாபத்தை காமிச்சு அவனை தட்டி கொடுத்து அவனை காப்பாற்றி அவனுடைய குடும்பத்தையும் நீங்கள் காப்பாற்றுவீர்களானால் அதுதான் உண்மையான நியாயமான மனிதர்கள். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? அல்லேலூயா. ஆனா இந்த சவுல் ராஜா தன்னுடைய வாழ்க்கையில செய்த மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, இந்த ஒரே ஒரு தவறு தான். தாவீதை அங்க எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா, சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம்னு முறை முறையாய் பாடுகிறார்கள். பாடின உடனே இந்த சிங்காசனத்துல இருக்கிறவருக்கு என்ன நினைப்பு வருது அப்படின்னா, எனக்கு மட்டும்தான் அந்த அந்த இதை கொடுக்கணும். அது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ பெரிய போராட்டம், அது யாராலையுமே ஜெயிக்க முடியல, யாராலையுமே செய்ய முடியாத ஒரு காரியத்தை நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், ச்சே, யாராலையும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை இவர் செஞ்சிருக்கிறாரே, பரவாயில்ல தட்டி கொடுங்கப்பா, என்கரேஜ் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்ல வேண்டியவர்கள் இந்த இந்த சவுலுக்கு இல்லை இல்லை, நான் அதை ஷேர் பண்ண மாட்டேன், நான் தான் இங்கே பெரிய ஆளு, எனக்கு மட்டும்தான் அது வேணும், என்னை தவிர வேற யாரையும் அப்படி பாடக்கூடாது, என்னை தவிர வேற யாருக்கும் அதை சொல்லக்கூடாது. அந்த ஒரே ஒரு எண்ணம், அந்த ஒரே ஒரு எண்ணம் சவுலுடைய சிங்காசனத்திலிருந்து அவனை எடுத்து எடுக்கப்பட்டுச்சு. இன்றைக்கு யாருக்காக ஆண்டவர் எங்க சொல்றேன்னு தெரியல எனக்கு. ஆனா இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பு இன்னொருத்தரை அழிக்கிறதற்காக அல்ல, இன் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சிங்காசனம் இன்னொருத்தருடைய வாழ்க்கையை நாசம் பண்ணுவதற்காக அல்ல. உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பும் சிங்காசனமும் இன்னொருத்தரை காப்பாற்றுவதற்காக. ஹல்லேலூயா. நீங்கள் தேங்கி நிற்கிற தண்ணீர் அல்ல, நீங்கள் பரவி ஓடி போகிற ஆறா இருக்கணும். ஹல்லேலூயா, ஆமென். என் ஆசீர்வாதம் எனக்கு மட்டுமல்ல, என் ஆசீர்வாதம் என் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, என் ஆசீர்வாதம் என் திருச்சபைக்கு மட்டுமல்ல, என் ஆசீர்வாதம் உலகமெங்கும் அநேகரை. ஹல்லேலூயா. இந்த சவுல் ராஜா தாவீதை மட்டும் இல்ல, நீங்க அவனுடைய சொந்த மகனே பாருங்களேன். சொந்த மகனே போய் ஒரு பெரிய வெற்றியை கொண்டாடிட்டு வர்றாரு. ஆனா சவுல் ராஜாவுக்கு அவர் சொன்ன வார்த்தை தான் முக்கியம்னு நிக்கிறாரே தவிர மகனுடைய வெற்றியை பற்றி அவர் அவர் கவலைப்படவே இல்லை. நீ ஜெயிச்சான்னா ஜெயிக்கலன்னா நான் சொன்னதுன்னா ஏன் கேட்கல, நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன்ல, செத்தா கூட உயிர் போனா கூட நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டான், அவ்வளவுதான். அது மட்டும்தான் நான் சொன்னது மட்டும்தான் நடக்கணுமே தவிர ஒன்றை நான் எதுலையும் கன்சிடர் பண்ண முடியாது. அப்போ அவருடைய இருதயத்துக்குள்ள இருந்த ஒரு புத்தி என்ன அப்படின்னா, தான் மட்டும், எனக்கு மட்டும், சிங்காசனம் உங்களுக்கு மட்டுமல்ல, சிங்காசனத்தை கர்த்தர் கொடுக்கிறது எல்லாருக்காக. ஆமேன்னு சொல்லுங்க. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு இரண்டு காரியத்தை ஆண்டவர் நம்மோடு கூட பேசினார். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற பொறுப்புகளிலே நம்ம நிலைவரமா இருக்கணும்னா நம்மளை ஆண்டவர் நிலைப்படுத்துவேன்னு வாக்கு கொடுத்தாரு. இன்னைக்கு நிறைய பேர் இழந்திருக்கிறதுக்கு காரணம் இந்த ரெண்டு காரணம் முக்கியம். ஒன்று, பெருமையை நம்ம மனசுல கொண்டு போகக்கூடாது. நம்பர் டூ, நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற, கர்த்தர் நம்மளை நிலைவரப்படுத்தி இருக்கிறதற்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, எனக்கு மட்டுமல்ல என்னை சுற்றி இருக்கிறவர்களுக்குமே. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? எத்தனை பேர் ஜெபிக்க போறீங்க? ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் திரும்பவும் உன்னை என்ன செய்வேன் என்றால் நிலைப்படுத்துவேன். ஹல்லேலூயா. துரத்தப்பட்ட இடங்களிலே கர்த்தர் திரும்பவும் நம்மை நிலைப்படுத்த போறார். நாம் எடுக்கப்பட்ட பிடுங்கப்பட்ட இடத்துல ஆண்டவர் மீண்டும் நம்மை கர்த்தர் நிலைப்படுத்த போறார். அதற்கு ஆண்டவரே, என்னால் அல்ல, எல்லாம் உம்மாலே உண்டானது, நான் அல்ல, எல்லாமே நீரே தகப்பனே. ஆமேன்னு சொல்லுங்க. அப்படியே தேவ சமூகத்துல எல்லாரும் எழும்பி நின்று, ஓ ஹல்லேலூயா, நம்முடைய கரங்களெல்லாம் வானத்துக்கு நேராய் உயர்த்தி, தகப்பனே நான் உன்னை மறுபடியும் திரும்பவும் உன்னை நான் நிலைப்படுத்துவேன், திரும்பவும் உன்னை நான் நிலைப்படுத்துவேன். நம்முடைய ஆண்டவர் மறுபடியும் நம்மை நிலைப்படுத்துகிற ஒரு நல்ல தேவன்.
சொல்லுங்க, இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, திரும்பவும் என்னை நிலைப்படுத்துவார் ஆண்டவர். இந்த ஹல்லேலூயா இருபத்தி ஓரு நாள் ஜெபத்தினுடைய முதல் நாள் கர்த்தர் நம்மை பேசுகிறார். நான் உன்னை மறுபடியும் நிலைப்படுத்துவேன், நிலைப்படுத்துவேன். உன் பிள்ளையை நான் நிலைப்படுத்துவேன், உன் குடும்பத்தை நான் நிலைப்படுத்துவேன். நம்மை உண்டாக்கின கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை நிலைப்படுத்துவேன். சத்தமாய் ஆமேன் என்று சொல்லி கர்த்தரை துதிங்க பார்க்கலாம். நன்றி ஆண்டவரே, என்னை நிலைப்படுத்துகிறவரே. பிடுங்கப்பட்ட இடத்திலிருந்து, துரத்தப்பட்ட இடத்திலிருந்து, அவமானப்பட்ட பட பட்ட படப்பட்ட இடத்திலிருந்து எங்களை அந்த இடத்திலே நிலைப்படுத்துகிறவர். ஹல்லேலூயா.